12ஆம் வகுப்புக்கான Supplementary examination, ஓகேங்களா? Supplementary எக்ஸாமினேஷனுக்கான ரிசல்ட்டை பற்றி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல பார்க்க போகிறோம். நிறைய செல்லக்குட்டீஸ் லைவ் போடுங்க லைவ் போடுங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாணவ செல்வங்கள் நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா லைவை நம்ம வந்து ரெடி பண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வெளியாயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளியாகி விட்டது அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 12ஆம் வகுப்புக்கு தான் வந்து முதல் ரிசல்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறோம் அப்படின்னு வந்து நம்மளுடைய தேர்வுத்துறை இயக்கமும் நம்மளுடைய கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்தது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கான ரிசல்ட் டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்ட உடனே உங்களுக்கான date, time, A to Z வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. ஸோ உங்களுக்கான ரிசல்ட்டுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டியது என்னென்னா உங்களுடைய registration number and date of birth, இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தேவை. இது இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கான ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ மறக்காமல் செல்லக்குட்டீஸ் எல்லாருமே உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ், அதாவது லைவ் சேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து செல்லக்குட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய registration number, date of birth, ஓகேங்களா? எல்லாரும் எவ்வளோ எதிர்பார்ப்பில் இருக்கீங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் வரும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் எல்லாருமே இருப்பீங்க. A to Z வந்து நானும் அதே ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன், ஓகேங்களா? லைவ் ஸ்டார்ட் பண்ண கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல. அதாவது எவ்வளோ பர்சன்டேஜ் A to Z வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ஸோ அதனால் லேட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கான ரிசல்ட்டை வந்து கொடுக்க போகிறோம். ஸோ செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக வந்து உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், டேட் ஆஃப் பர்த்தை கொடுங்கப்பா. நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் போட்டு மார்க் ஷீட்டாக தான் வரும், ஓகேங்களா? அதாவது நீங்கள் எந்த சப்ஜெக்டில் என்ன வந்து பார்த்தீங்கன்னா மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ செல்லக்குட்டீஸ் உங்களுடைய registration number and date of பர்த்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்கப்பா செல்லக்குட்டீஸ் எல்லாருமே, ஓகேங்களா? நம்மளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் எரர் ஆகிட்டே தான் இருக்குது. நானும் வந்து ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். அப்படியே வந்து நம்ம ரிசல்ட்டை ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ மாணவ செல்வங்கள் உங்களுடைய registration number and date of birth மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அண்டு உங்களுக்கான வந்து பார்த்தீங்கன்னா A to Z வந்து ரிப்ளைவை நான் வந்து லைவில் வந்து கொடுக்குறேன், ஓகேங்களா? மாணவ செல்வங்கள் கவலை கொள்ள வேண்டாம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் சேட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கான லைவை நான் வந்து இப்போது 1 செகண்ட் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா லைவ்லேயே இருங்க. செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கீங்க, ஒரு ரிசல்ட் வந்து வரும்னு. பேஜ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எரர் தான் வந்து ஆகிட்டுருக்கு. அதிகமாக வந்து எரர் தான் வந்துட்டுருக்கு. நானும் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்கப்பா, வெயிட் பண்ணுங்கள், ப்ளீஸ் வெயிட், ஓகேங்களா? ஏன்னா வந்து நிறைய செல்லக்குட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை செக் பண்ணணும் செக் பண்ணணும் அப்படின்றதுக்காக உள்ளே போய்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா வந்து பேஜ் வந்து எரர் ஆகிட்டுருக்கு. ஸோ நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், வெயிட் பண்ணுங்கப்பா செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். And registration number, date of பர்த்தை மறக்காமல் கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிவிடுங்கப்பா, ஓகேங்களா? Registration number, date of birth ரெண்டுமே வந்து தேவை. அப்போ தான் வந்து உங்களுடைய மார்க் ஷீட்டை A to Z வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ மறக்காமல் அதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து லைவ் சேட்டில் வந்து சொல்லுங்கள், ஓகேங்களா? எல்லா செல்லக்குட்டீஸும். மேலும் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிசல்ட் வந்து வச்சிங்கன்னா வரலன்னு நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. ரிசல்ட் வந்து விட்டது, ஓகேங்களா? ரிசல்ட் A to Z நிறைய பேர் வந்து பார்த்துருக்கீங்க, வராமலாம் இல்லை, ரிசல்ட் வந்திருக்கு, ஓகேங்களா? செல்லக்குட்டீஸ் வெயிட் பண்ணுங்கள், நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ளே போகும். ஏன்னா வந்து எல்லா மாணவ செல்வங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிசல்ட்டை வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் என்ன ஆகிட்டுருக்குன்னா ரிசல்ட் வந்து கொஞ்சம் லேட் ஆகும், டிலே ஆகுது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ். அண்ட் மேலும் இருங்க ஒன் செகண்ட். வீடியோ பார்த்துருக்க நீங்கள், அதாவது லைவ் பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லைவை ஷேர் பண்ணுங்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா லைவ் எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மாணவ செல்வங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா A to Z வந்து லைவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அவங்களும் வந்து பார்ப்பாங்க லைவ் வந்து. செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரிசல்ட்டு A to Z வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைவை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிவிடுங்கப்பா செல்லக்குட்டீஸ், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டை ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்க வரல, ஓகேங்களா? எதனால் சொல்கிறேன்னா ரிசல்ட்டு வந்து 1, 2 வந்து பார்த்திங்கன்னா அந்த பிடிஎஃபாக வருது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது. அது என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் எல்லாருமே வந்து லைவ் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தெரியப்படுத்தலாம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா லைவ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மேலும் மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ரிசல்ட் டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புங்க. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறோம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை மறக்காமல் எல்லாருமே வந்து உங்களுடைய date of birth, registration number please send பண்ணுங்கப்பா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுறீங்க. நான் வந்து இப்போது லைவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து போட போகிறேன். ஸோ சென்ட் பண்ணாத செல்லக்குட்டிஸ் இருப்பீங்க, நீங்கள் மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? செல்லக்குட்டிஸ் 1 2 3, ஓகேங்களா? எல்லாத்துமே A to Z எல்லாத்துமே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்க எல்லாருமே வந்து மறக்காமல் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், டேட் ஆஃப் பர்த்தை வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுங்கப்பா. Registration number, date of birth and எப்படி பார்க்குறதும் வந்து பார்த்தீங்கன்னா நான் லைவ்லேயே சொல்கிறேன். A to Z வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவ்லேயே பார்த்துக்கிட்டே கூட வந்து உங்களுடைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
செல்லக்குட்டீஸ் பார்த்துட்டு இருக்க நீங்கள் லைவ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஒன் செகண்ட் செல்லக்குட்டீஸ், லைவ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆக போகுது, ஓகேங்களா? அதாவது ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேஜுக்குள்ளே போக போகிறோம். நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் ரெஜிஸ்ட்ரேஷனை மட்டும் கொடுங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல போகிறேன், கேட்டுக்கோங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பாஸு, எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர்ஸ் இருக்கீங்க அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு மாணவ செல்வங்கள் குறிப்பிட்ட சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலாக இருக்காங்க அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறோம். வெயிட் பண்ணுங்கப்பா செல்லக்குட்டிஸ் எல்லாருமே ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? ஏன்னா வந்து எல்லாரும் வந்து போட முடியுது. நிறைய பேர் லைவ்ல சேட்டில் வந்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒன் பை ஒன்னாக மட்டும்தான் வந்து போட முடியும். ஸோ ப்ளீஸ் வெயிட், ஓகேங்களா? ஒவ்வொருத்தரை தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து போட போகிறேன். ஃபஸ்ட்டு நம்மளுடைய 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்கள் ஒருத்தர் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களத வந்து பார்க்கலாம். நேம் வந்து பார்த்தீங்கன்னா தரன் அப்படின்னு இருக்குது. ஸோ அவங்களத வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் என்ன ரிசல்ட் A to Zன்னு. உங்களுக்கு இப்பயே சொல்லிடுறேன், பிடிஎஃப் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் உங்களுடைய மார்க் ஷீட்டாக தான் வரும், ரிசல்ட்டாக வந்து வராது. அதை வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது, அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க செல்லக்குட்டீஸ், ஓகேங்களா? மார்க் ஷீட்டாக தான்ப்பா வரும். செல்லக்குட்டீஸ் பார்த்துருக்க, அதாவது லைவ் பார்த்துருக்க நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் லைவை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கப்பா, ஓகேங்களா? மறக்காமல் லைவ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசானா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க வந்து பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் ஆல் செட் பண்ணிக்க. நான் ஏன்னா வந்து A to Z வந்து இதுக்கப்புறம் உங்களுக்கு Supplementary examination செல்லக்குட்டிஸ் தான் வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்களை போட போகிறோம். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மேலும் மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செகண்ட், இந்த லைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆகிட்டு இன்னொரு லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன், வெயிட் பண்ணுங்கள்.